அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். நேற்று நான் சொல்லியிருந்தேன் கணக்கம்பட்டி ஐயாவுடைய புனர்பூச நாள் இன்றைக்கி. கணக்கம்பட்டி ஐயா வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு தூக்கத்துலேருந்து விழிப்பு வரும்போது பச்சை கலர் இது தலப்பா கட்டிக்கிட்டு இசக்கி அம்மான்னு சொன்னார். அப்போ அவர் வந்து அதை பற்றி பேச சொல்கிறாங்க அப்படின்னு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, புதுசாக வந்த வியூவர்ஸ்க்காக சொல்கிறேன். நான் எப்பவுமே சொல்வேன், திங்கக்கிழமை அது கணக்கம்பட்டி ஐயா தான் எனக்கு சூட்சுமமாக உணர்த்தினது எல்லாமே. அதெல்லாம் என்ன கதைன்றது நான் கணக்கம்பட்டி ஐயா பற்றி போட்ட வீடியோஸ் எல்லாத்துலேயுமே அது பலமுறை சொல்லியிருப்பேன். திங்கக்கிழமை பிரதோஷம் வந்துதானா, அந்த திங்கக்கிழமைக்கு முன்னாடி வர வியாழக்கிழமை 3 பேருக்கு சந்தனம், அது கூட கொஞ்சம் காசு வச்சு 12 ரூபாவோ 21 ரூபாவோ 3ன்ற மாதிரி வர மாதிரி ஒரு காசு வச்சு 3 ஐயருங்களுக்கு, கோயிலில் தர ஐயருங்களுக்கு, அது எப்படி கணக்கம்பட்டி ஐயா எனக்கு உணர்த்தினார்ன்றதெல்லாம் கூட சொல்லியிருப்பேன். சும்மா சூட்சமாக உணர்த்தினார்னு சொல்லியிருக்க மாட்டேன். ஸ்டெப் ஸ்டெப்பாக அது எப்படி எனக்கு உணர்த்தினார்ன்றதெல்லாம் சொல்லியிருப்பேன் நிறைய பழைய வீடியோங்களில். புதுசாக வந்தவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி திங்கக்கிழமை பிரதோஷம் வந்து இப்போ தான் நான் அதை போய் கவனித்தேன். அதனால் இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே கூட நீங்கள் வந்து ஒரு 3 ஐயர்களுக்கு, கோயிலில் இருக்கின்ற ஐயர்களுக்கு வந்து சந்தனம் 3 பேருக்கு கொடுத்துட்டு அது கூடவே காசு 12 ரூபாவோ 21 ரூபாவோ அப்படி வச்சு கொடுங்க. அது 3ன்ற கவுண்டிங் வரணுன்றதுக்கு தான் அதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை 3 பெண்களுக்கு மஞ்சள், கிழங்கு மஞ்சள் வச்சு கூட வந்து அதே மாதிரி ஒரு 6 ரூபாய் வர்ற மாதிரியோ இல்லை 5 + 1 ருபீஸோ அந்த மாதிரி கொடுத்து, இது வந்து சும்மா நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றணும்னு எங்கன்னா கோயிலில் நீங்கள் ஒரு 3 பெண்களுக்கோ அல்லது 3க்கு 5 பெண்களுக்கோ நீங்கள் கொடுக்கலாம் நாளைக்கு. இது வந்து பவானி அம்மாவால் எனக்கு சொல்லப்பட்டது, இந்த மாதிரி கொடுன்னு. இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது என் கைவிட்டு போன ஒரு விஷயம் திரும்ப வந்ததுன்றதுனால செகண்ட் டே போய் நான் கொடுக்க போகும்போது பவானி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முறை நீ சந்தனம் வேணால் மஞ்சள் எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறதுனால மஞ்சள் 3 பெண்களுக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமா தான் திங்கக்கிழமை வந்து எப்படின்னா அதுவும் சூட்சமாக கணக்கம்பட்டி ஐயாவாலே உணர்த்தப்பட்டு சிவன் கோயில் வாசப்பட்டில் இருக்கிற பூ விற்கிறவங்க, ஏழைகள் எல்லாருக்குமே விபூதி வந்து ஒரு 11 பேருக்கு கொடுத்து 11 ரூபா 11 ரூபா. இது ஒன்று தான் கொஞ்சம் அந்த சில்லறையை பண்ணுறது, ஒருத்தருக்கும் 11 ரூபா கொடுத்து விபூதி கொடுக்கணுன்றது ஒன்று தான் கொஞ்சம் டஃப்பான விஷயமா இருக்குது. அது திங்கக்கிழமை சாயந்தரம் பிரதோஷ நேரத்தில் அந்த மாதிரி பண்ணணும். அங்கே ஒரு 4 பேர் தான் இருக்கிறாங்கன்னா கூட அங்கே கொடுத்துட்டு மிச்சம் வந்து வேறு யாருனா ஏழைங்களுக்கு தரலாம். இது மட்டும் கோயிலுக்கு உள்ளன்றதில்ல, அந்த பிரதோஷ நேரத்தில் பண்ணுறது மட்டும் அது வெளியில் இருக்கிறவங்க ஏழைகள், அப்போ இல்லை உள்ளே இருந்தாலும் ஏழைகள் அப்படின்ற கணக்கில் போகிற தவிர கோயிலில் தட்டில் போடுற விஷயம் கிடையாது அந்த திங்கக்கிழமை பண்ணுறது. இது வந்து இது வரைக்கும் நான் ஒரு 6 செட்டு பண்ணியிருக்கேன். 6 முறை திங்கக்கிழமை ஒரு 2 வருஷத்தில் எப்போல்லாம் திங்கக்கிழமை பிரதோஷம் வருதோ அப்போல்லாம் இதை நான் பண்ணியிருக்கேன். அதுக்கான காரணத்தையும் எப்படி இவர் என்கிட்ட உணர்த்தினான்றதெல்லாம் பல வீடியோவில் நான் அதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அதையும் இந்த முறை அதே மாதிரி வருதுன்றதுனால அதை சொல்லிவிட்டு இப்போ நான் வந்து நேற்று சொன்னேன் பார்த்தீங்களா, இசக்கி அம்மா வந்து சோழன் மகாராஜாவுக்கு வந்து நீலன் நீலின்னு சொல்லிட்டு அண்ணன் தங்கச்சியாக பிறப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு பேய் குழந்தைகள் மாதிரி பயங்கரமாக அவங்க வந்து ரத்த இதுங்களெல்லாம் மாடுகளையும் ஆடுகளையும் அடித்து சாப்பிடுவாங்க. பயங்கர பசியாக அவங்களுக்கு அது தாங்காது. ஆனால் ராத்திரியில் போயிட்டு அதெல்லாம் சாப்பிடுவாங்க. பேய்த்தனமாக இருப்பாங்க. அந்த குழந்தை பேய்த்தனமாக இருக்குதுன்னு 2 பேருமே ஓட்டிட்டாங்கன்னா அவங்க இன்னொரு இடத்துக்கு ஊருக்கு கிராமத்துக்கு போகும்போது தான் அவங்க அண்ணனையும் ஒரு மரம் வடிவத்தில் இருப்பார், அவங்களையும் வெட்டிடுவாங்கன்றதுனால ரொம்ப ஆக்ரோஷமாக அது வந்து ஒரு ஒரு இது இருக்கும். அதுக்கு இந்த அளவுக்கு ஆனது நேற்று சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ இதிலே லிங்க் கொடுத்துருப்பேன், கொடுத்துட்றேன். அந்த அம்மா தான் பேச்சியம்மாவானது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சபதம் எடுத்துகிட்டு அவனை கொன்னுடு, முன்ஜென்மத்தில் ஒரு பிரச்சனை பண்ண ஒருத்தனை நான் கொன்னுடுவேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த கிராமத்துக்கு போனப்போ அவங்க அண்ணனையும் அவங்க வெட்டிடுவாங்க. அந்த கோபமும் இருக்கும். அப்புறம் அந்த ஒருத்தர் கொலை பண்ண போகிறேன்னு சொல்கிறவங்களும் அந்த இடத்துக்கு வருவாங்க அடுத்த ஜென்மத்தில். அது வந்து கொன்னும் கொன்னுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி பேச்சு அம்மாவை இது பண்ணுறது. அந்த மாதிரி சிவப்பு நிற ஆடைகள் அணிந்தவங்கள கையில் எப்பவும் குழந்தைய வச்சுட்டு இருக்கிறவங்களாவும் இப்படி இருக்காங்க அப்படின்றது முக்கியமான இதில் இருக்குது. இதில் கள்ளிச்செடியும் முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த அம்மாவை பற்றி சொல்கிறதுனாவே கள்ளிச்செடி ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. நீங்கள் கள்ளிச்செடி எங்கன்னா கண்ணில் பட்டாலும் சரி, அதே மாதிரி நான் வந்து தம்னையில் மரவெட்டை பூச்சியை போட்டிருக்கேன். அந்த மரவெட்டை பூச்சி எனக்கு ஒவ்வொரு சித்தர்களை பற்றி பேசும்போதும் ஒரு ஒரு 10 எபிசோடாக நான் போடுவேன். அந்த 10 எபிசோடு நான் போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே அதுக்கு சம்மந்தப்பட்ட பூச்சியோ பறவையோ ஏதாவது வந்து எனக்கு காட்டும். அந்த மாதிரி மரவெட்டை பூச்சியை பற்றி பூச்சி தான் வந்தது. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அதை நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு நாள் போடுறேன். நான் அதை அந்த மரவெட்டியை வந்து உங்களுக்கு இன்னொரு மரவெட்டிக்கிட்ட நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி வந்து ஏதாவது போன ஜென்மத்துலையோ அதுக்கு முந்தின ஜென்மத்துலையோ எங்கள் தாய் தந்தைகளையோ எங்களுக்கோ தீய சக்தியோ சாபமோ இருந்தால் அதை நீக்கணும்னு மரவெட்டுக்கிட்ட போய் நீங்கள் கேட்கணும். ஏன்னா அது ஒரு டைம் ட்ராவல் மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. என்ன டைம் ட்ராவல்னால், பல லட்சமாக ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வருஷங்களுக்கு முன்னாடி தோன்றிய ஒரு நுண்ணுயிர் அது. அதே வகையில் தான் உங்களுக்கு அந்த பூரானும் வரும். அது ஒரு குரூப். அதில் நீங்கள் முக்கியமாக இப்போது அந்த பூரான் வந்து வேணாம். ஏன்னா கடகடன்னு ஓடும், அது பாய்சன் வேறு. இதுவும் கூட தான் பாய்சன். ஆனால் இது அந்த அளவுக்கெல்லாம் இது ரொம்ப இது அஃபெக்ட் பண்ணுற அளவுக்கு ஹார்ம் பண்ணாது. இது வந்து நீங்கள் இந்த பீரியடில், அதுலேயும் முக்கியமாக இந்த மழைக்காலம் தொடங்குகின்ற பீரியடில் நீங்கள் நிறைய பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த அம்மாவை வணங்கும் போது கூட நீங்கள் அதை ரொம்ப பார்க்குறீங்களான்னு பார்க்கலாம். இசக்கி அம்மா மட்டுமே கிடையாது, உக்கிர தெய்வ பெண் தெய்வங்களாங்கிற பார்த்தீங்களா, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, காளி, பத்ரகாளி, இந்த மாதிரி உக்கிர தெய்வங்களை வணங்கும்போது நீங்கள் ஒரு வேளை அந்த மரவெட்டு சிவப்பு கலரில் ஒரு ட்ரெயின் பூச்சின்னு பார்த்தீங்களா, அது பார்த்தீங்களான்னா இப்போ எப்படி இவர் கேளக்கியர்னா பட்டர்ஃப்ளைன்னு நினைக்கிறோம், அந்த மாதிரி நீங்கள் அவங்க காட்சி கொடுத்ததா நினைக்கலாம். இல்லை இதெல்லாம் நீங்கள் கும்பிடவே இல்லை, ஆனால் நீங்கள் சும்மாவே மரவெட்டியை பார்க்குறீங்கன்னா கூட நீங்கள் அது வந்து பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றியதுன்றதுனால அதனுடைய ஜீன் வைஸில் வந்து என்ன ஆகும்னா, துவாபர யுகத்துலேருந்து உங்களுக்கு எல்லா யுகத்தையும் தாண்டி வந்திருக்கும் அது. அதனால் வந்து அந்த ஜென்மத்தில் நீங்கள் வந்து என்னவா இருந்தீங்க, அது அப்போ என்ன பிரச்சனைங்க இருந்து எந்த சாபத்தினால இப்போ இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறீங்கன்ற விஷயத்த அதுக்குள்ளே பதிவாயிருக்கும் ஜீனில். அதனால் நீங்கள் போயிட்டு சொல்லும்போது ரீகலெக்ட் ஆகும். நீங்கள் சொல்லும்போது அது ஜீன் தாண்டி ஜீன் தாண்டி வந்தால் கூட எப்படி இசக்கியம்மாவுக்கு வந்து இப்போ ஏன் இந்த ஜென்மத்தில் இப்படி பண்ணுறாங்க, அந்த சோழருக்கு பிறந்து பேய் மாதிரி பிறக்குறாங்கன்னா அதுக்கு முன்னாடி ஜென்மத்தில் ஒரு கதை இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு முன்னாடி ஜென்மத்தில் ஒரு கதை இருக்கும். அந்த கதையை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இப்போ மிக சரியான இது எதுன்னு பார்த்தா அந்த மரவட்டை பூச்சி சொல்லலாம் நம்ம.
ஏன்னா அது அத்தனை ஜென்ம இது வந்து லட்சக்கணக்கான வருடங்களில் இருக்குது. அதுக்கு அதனுடைய உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த பழமையான அந்த ஜீன் பிளேட் வந்து உனக்கு எப்படி வந்து எந்த பிளேட்ஸ் வந்து உனக்கு வந்து அதில் பதிவு பண்ணியிருக்கிறோமோ, நம்மளுக்கு வந்து ஒரு சிப்பில் பதிவு பண்ணியிருக்கிறோமோ, அந்த மாதிரி ஒரு விஷயம். நீங்கள் அது சொல்லும்போது பிரபஞ்சம் வந்து அது கரெக்டாக வந்து அந்த கனெக்ஷனை கொடுக்கும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஜென்மத்தில் எப்போ நான் எந்தெந்த ஜென்மத்தில் எந்தெந்த மாதிரி பிறந்தேன், என்னென்ன பிரச்சனைலாம் எனக்கு இருந்தது, அதெல்லாம் அதுக்கிட்ட சொல்லி அது ஒரு நிதானமாக தான் போகும். அதை கை வச்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. யாரும் மிதிக்காத மாதிரி தூரமாக எடுத்து கூட விட்டுடுங்க. நீங்கள் சொல்லிவிட்டு ஒரு வேண்டுதலுக்கு மட்டும் சொல்லலாம். இப்போ வந்து எனக்கு இப்போ நீங்கள் இசக்கியம்மா கும்பிட்றீங்க, மற்ற சமயம் வேறு எதனா ஒரு அம்மனை உக்கர தெய்வங்களை கும்பிட்றேன்னா அந்த பெயர் சொல்லி அந்த அம்மனாவே பாவிச்சு அது பத்திரகாளியாவோ இல்லை ஏதாவது ஒரு உக்கர தெய்வங்களா பச்சையம்மாவோ எந்த ஒரு இந்த உக்கர தெய்வம் கிடையாது பச்சையம்மா, ஆனாலும் அந்த பெண் தெய்வங்களுக்கு எல்லாமே நீங்கள் அந்த ஒரு சக்தியாக அதை நினச்சி என்ன பண்ணலான்னா அதை முதல்ல இன்னாலாம் ஜென்மத்தில் என்னென்னலாம் எனக்கு பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லி நான் என் சைடில் எதனா தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க அதெல்லாம் சொல்லிவிட்டு, எதனா கர்மா இருந்தால் பாவங்கள் இருந்தால் அதை போக்கிடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதலை அங்கே சொல்லிவிடுங்க. இப்போ நீங்கள் இசக்கி அம்மா கும்பிட்றதுனால இப்போ இசக்கி அம்மா நினச்சி பண்ணுங்கள். இப்போ நீங்கள் நிறைய பார்ப்பீங்க அந்த பூச்சியை. இப்போ ஒரு ஒரு இதுக்கு நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன் இல்லைங்களா. இப்போ ராகவேந்திரர்னா ஃபுல் பியூர் ஒயிட் கலர் பசு வந்து தானே நம்ம அவரே காட்சி கொடுத்தாருன்னு நினைக்கலாம். அப்போ தான் அன்றைக்கி தான் நம்ம சன் பண்ணியிருப்போம் 108 பேர். அந்த மாதிரி இப்போ இசக்கி அம்மாவுக்கு இப்போதைக்கு அந்த மரவட்டை பூச்சி இது பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த ஏன் இந்த வந்து இந்த ஜென்மத்தில் வந்து அதுங்க ரெண்டு பசியை வந்து ஆடுகளையும் மாடுகளையும் கடிச்சு சாப்பிட்றாங்க, இப்போ ஏன் அந்த ஒருத்தர் வந்து கொல்றதுக்காக இந்த ஜென்மத்தில் வந்தாங்க, அவங்க அண்ணனையும் போயிட்டு கொன்னுடுறாங்க, இப்போ நீலி வந்து ஏன் அவ்வளோ இதுவாக இருக்கிறாங்கன்றதுக்கான காரணத்தை முன்ஜென்ம கதையை வந்து இப்போ நான் சொல்கிறேன். அந்த முன்ஜென்ம கதையும் கேட்டுட்டு இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கூட நீங்கள் சும்மாவாவது வாயில் சன் பண்ணி ஏன்னா கணக்கம்பட்டி ஐயா தான் சொல்ல சொன்னார். இன்றைக்கி வேறு கணக்கம்பட்டி ஐயனுடைய அந்த பிரதோஷத்துக்கு முன்னாடி வர வியாழக்கிழமையாக இருக்குதுன்றது இன்றைக்கி தான் கவனிச்சேன். அதனால் கணக்கம்பட்டி ஐயாவுனுடைய மிக மிக ஆப்டான ஒரு நாள் ஆகுது. ரெண்டாவது வியாழக்கிழமை ஆகுது. வியாழக்கிழமைனாவே சித்தர்கள் குருமார்கள் இவங்களுக்கெல்லாம் வணங்கினோம்னா அதிகமான ஒரு சக்தி இருக்கும் அப்படின்றத நான் சொல்லலாம். சரி, பழைய முன்ஜென்ம கதை என்ன அதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இந்த பார்ட்டை நான் போகிறது. பழைய இதில் கூட பாருங்கள், ஒரு அந்த பெண் வந்து பிறக்கிற அந்த பெண் வந்து அவங்க அம்மா அப்படி தான் இருப்பாங்க. அவங்கள பற்றி போய் இப்படி சொல்லலாமான்னு யாரும் என்கிட்ட கேட்காதீங்க. அது கதை. போயிட்டு பிளாகில் புக்ஸுங்களை வாங்கி இந்த இசக்கியம்மா கதைன்னு எங்கே வேணால் நீங்கள் படிங்க. அங்கே நிச்சயமாக வந்து சில இடத்துல இதை காமிச்சிருக்க மாட்டாங்க. அந்த பிப்ளாட் கதையில் கூட அந்த முனிவருக்கும் அந்த இவங்களுக்கும் பிறகுது அந்த ஒரு சிஸ்டருக்கும் இதாகிற விஷயத்த நிறைய இடத்துல காமிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்படி தான் மதம் சம்மந்தப்பட்டவங்க தேவையில்லாமல் மற்றவங்க மேலே கோவப்படுவாங்க, சொல்கிறவங்க மேலே அப்படின்றதுனால. அதில் கூட என்ன ஆகுதுன்னா, அதுக்கு காரணம் பிப்ளாட்டு கஷ்டப்படுவார். சனி பகவான் வந்து மனுஷ ரூபத்தில் பூமியில் பிறக்கும்போது அவர் கஷ்டப்படுவார். எனக்கு ஏன் இவ்வளோ அவமானமான அப்பா அம்மா அந்த விஷயம் சொல்லும்போது, அப்போ சனியினுடைய பார்வை மேலே இருந்ததுன்னு சொல்கிறப்ப தான் அவர் சனி பகவானை போய் கேட்டுக்குவார். 16 வருஷத்துக்கு எந்த பசங்க பிறந்தாலுமே பூமியில் வந்தால் அவங்கள நீ தாக்கக்கூடாது, ஏழரை சனி அந்த சனின்னு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு கடைசியாக ஒரு முடிவுக்கு வருவாங்க. அதுதான் என்னது கதைன்னா, அந்த முனிவருக்கு, அந்த பிப்ளாட்டோடைய அப்பாவுடைய முனிவருக்கு கனவுல ஒரு ஒரு அழகான தேவதை மாதிரி ஒரு இது வரும்போது தூக்கத்தில் ஒன்று ஆகும் அவருக்கு. அதை துணியை வந்து இந்த மாதிரி அவங்க சிஸ்டர் கூட இருப்பாங்க, அவங்க வந்து எதை மறுநாள் எடுத்து தொடச்சிடுவாங்களாம் உடம்ப. அதனால் அந்த குழந்தை ஃபார்ம் ஆகிடுமா. அதனால் அவமானப்பட்டு அவங்க செத்துருவாங்க அவங்க 2 பேருமே. அவங்க போயிட்டு அதுக்கப்புறம் பிப்லாட் மரத்துக்கு வந்து அந்த பழங்களை சாப்பிட்டு வர, அதனால் பிப்லாட்டுன்னு பேர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி தோஷம் இருக்கிறவங்க அந்த பிப்லாத்தரை கும்பிடலாம். சனி பிரச்சனை இருக்கிறவங்களாம், ஏன்னா அவர் வந்து சனிக்கிட்ட சண்டை போட்டு சின்ன பசங்களெல்லாம் நீ அப்போ இது பண்ணாத, இந்த மாதிரி ஏழரை சனி அந்த சனின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு இது பண்ணுவார். அதே மாதிரி தான் இந்த இசக்கி அம்மா கதையிலையும் வந்து உங்களுக்கு முன்ஜென்ம கதையில் இந்த மாதிரி விஷயங்க தான் வரும். அது நான் காரணம் இல்லை, அப்படி தான் உண்மை கதை இருக்குது. பழைய இந்த இப்போ முன்ஜென்ம கதை நான் சொல்கிறேன். இப்போ பழகை நல்லூர் அப்படின்ற ஊரில் வந்து சிவகாமின்ற ஒரு தாசி இருக்கிறாங்க. அவங்களுக்கு திருகண்ட நட்டுவன் அப்படின்னு ஒரு பையன் இருக்கிறான். அவன் வந்து நல்லா பாடுவான். அந்த பழகை நல்லூரில் இருக்கிற சிவாலயத்தில் வந்து தினமுமே அவன் பாட்டு பாடின்னு இருப்பான். அந்த தாசிக்கு பெண் குழந்தை வேணும்னு ஒரு ஆசை இருக்குது. அவளும் வந்து ஈசன் கிட்ட, சாமிக்கிட்ட, யாராக இருந்தாலும் அவங்க சாமிக்கிட்ட கேட்கலாம். அந்த மாதிரி கேட்கும்போது ஈசன் வந்து அவளுக்கு அருள் புரிய வேண்டி ஒரு பெண் குழந்தை ஒன்று பிறக்க வைக்கிறார். அந்த பெண்ணுக்கு வந்து லக்ஷ்மின்னு அவங்க வந்து பெயர் வைக்கிறாங்க. மகளும் வந்து நல்லா லட்சணங்களோடு அந்த லக்ஷ்மின்ற பெயருக்கேற்ப இருக்கிறாங்க. நாட்டிய கலையை திறம்பட நல்லா கற்றுக்குறாங்க அவங்க. தாசியினுடைய அந்த தாயினுடைய தாசி வாழ்க்கை வந்து மகளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. கற்பு நெறியிலோட ரொம்ப வாழணும்னு அவன் நினைக்கிறான். ஆனால் தாயோ வந்து ரொம்ப பணத்தாசை பிடிச்சவளாகவும் தன் மகளை எப்படியாகவும் தாசியாக மாற்றணும் அப்படின்ற எண்ணிக்கையில் தான் அவங்க அந்த எண்ணத்தில் இருக்கிறாங்க. அந்த ஊரினுடைய சிவாலயத்தில் வந்து வேலவன் அப்படின்ற ஒரு பூஜாரி ஒருத்தர் இருக்கிறாரு வேலையில். ஒரு நாள் சாயந்திரம் லட்சுமியினுடைய நடன அரங்கேற்றம் வந்து அந்த சிவன் கோயிலில் நடக்குது. அவளை பார்த்த நாள் முதல்ல வேலவனுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஒரு காதல் வந்துடுது. அவளை பார்க்கணும், அவளோடு நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதே எண்ணத்தில் அவர் வந்து இருக்குது. அந்த சமயத்தில் வந்து இது அந்த காதலினுடைய இது அதிகமாகிறதுனால அந்த நிலையில் லக்ஷ்மிக்கும் என்ன ஆகுதுன்னா, வேலவனுடைய ஆவல் அதிகமாகி ஒரு நாள் சிவகாமி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தாசியினுடைய வீட்டை வந்து கதவு வந்து தட்டுறாங்க. தெரியும் இவங்களுக்கெல்லாம் தாசியினுடைய பொண்ணுன்னு தெரிஞ்சும் ஒரு காதல் வருது அவருக்கு. ஆனால் பூஜாரியாக இருந்தாலும் அவர் போயிட்டு அந்த தாசியினுடைய வீட்டினுடைய கதவு வந்து தட்டுறாங்க. வாங்க வாங்க, இன்றைக்கி தங்கள் மகளினுடைய நடனத்தை நீங்கள் அப்படின்னு இந்தம்மா கூப்பிட்றாங்க. அவங்க அம்மா உங்களுடைய மகளினுடைய நடனத்தை பார்த்த அற்புதம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, அமருங்கள், என் மகளை அனுப்பி வைக்கின்றேன். அவங்க வந்து அவங்க அம்மா வந்து வேறு மோட்டிவ்ஸில் எப்பவுமே வர ஆள் மாதிரி அப்படி பண்ணுறாங்க. வேலவனை அமர வைத்து தன் மகளின் கையில் தாம்பூலம் கொடுத்து அனுப்புகிறாங்க. அதில் வசிய மருந்தையும் அவங்க அம்மா கலந்துருக்குறாங்க. மகளும் இதை பார்க்கல. தான் எண்ணியபடி காதலனே தன்னுடைய மனையாகி வந்ததால் அவளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த தாம்பூலத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். இதோ அன்பேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாரு. இப்படி வந்து இவங்களுடைய தொடர்பு வளருது. இப்படி இருந்தால் தன் மகள் சரிப்பட்டு வரமாட்டான்னு சொல்லிட்டு அந்த சிவகாமி என்ன பண்ணுறாங்க, தன் மகளை வந்து அந்த வேலவன் கிட்டேருந்து பணம் வாங்கணும் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க.
மகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை பார், உன்னை பார்க்குற வர வேலவன் கிட்டேருந்து நீ பணத்தை கண்டிப்பாக பெறணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அம்மா நான் உன்னை போன்ற தாசி கிடையாதும்மா, அவர் வந்து என் மனதை பறி கொடுத்துட்டேன், அதனால் தாசி வாழ்க்கை வாழறதுக்கு நான் தயாராக இல்லை, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ திருமணம் செய்தால் உன் கணவனிடமிருந்து வாங்குவாய் இல்லையா, எனவே இவங்ககிட்டயும் வாங்கு, கணவன்கிட்ட இருந்து தானே வாங்க போகிற, அப்போ இவங்ககிட்டயும் வாங்கு அப்படின்றாங்க அவங்க அம்மா. சரிம்மா நான் அப்படி தான் செய்கிறேன் அப்படின்னு மகளும் சம்மதிக்கிறார்கள். தினமுமே சாயந்தர நேரத்தில் அந்த ஆலய நடை சாத்திய பின்னாடி தாசிங்கிட்ட வர்ற ஒரு கதியாக இந்த பேலவன் இருக்கின்றார். அவர் வர்றது தாசின்ற நோக்கத்தோடு அவர் வரல. அவளும் வந்து அந்த அழகிலும் அந்த நடனக்கலையிலும் தாய் கொடுத்த அந்த வசிய மருந்திலும் அந்த இவங்க ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் அடிமையாகி விடுகிறார்கள். தினம் தினம் வந்து அவளுக்கு கொடுத்த அந்த ஒரு தன்னுடைய கைப்பொருட்களை எல்லாம் தினமே அவளுக்கு கொடுத்துட்டே தான் இருக்கிறான். ஆனால் அப்படி அவங்க அம்மா இது தெரிஞ்சு தான் அவன் கொடுத்துருப்பான் எல்லாத்தையும், எல்லாமே கொடுத்துட்டு வரான் ஒவ்வொரு நாளாக. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த லட்சுமி குளிச்சுட்டு இருக்கும்போது வேலவன் வீட்டுக்குள்ளே நுழையிறான். வாங்க வாங்க உட்காருங்க, அப்படி லட்சுமி குளிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா சரி நான் வந்து அப்புறமா வரட்டுமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உட்காருங்கன்னு உபசரிக்கிறா. அப்புறம் லட்சுமி நன்றாக நடனம் ஆடுகிறாள் இல்லையா? ஆமாம் அத்தை, அதனால்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க அம்மா லட்சுமி சொல்லிட்டு வராங்க. நன்றாக நடனம் ஆடுறா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அத்தை, அதனால தான் எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்படின்னா அவள் அழகுக்கு ஏற்ற ஆபரணங்களால் அவளை அலங்கரித்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க, ஆஹா அருமையாக இருக்கும், இப்போதே சென்று நகைகள் வாங்கி வருகின்றேன்னு சொல்லிட்டு போகிறான். நகைகள் வாங்கி வந்தான், லட்சுமிக்கு பரிசளிக்கிறான். நாளாக நாளாக வேலவனுடைய கையிருப்பு வந்து தேஞ்சிக்கிட்டே போகுது, ரொம்ப ஏழ்மைக்கு தள்ளப்படுகின்றான். ஒரு நாள் அந்த கோயிலில் இருக்கிற இறைவனுக்கு போடுற அந்த நகைகளை கூட கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த அந்த பொண்ணோட அம்மா சொல்கிறாங்க. மயக்கத்தில் இருந்த வேலவனுக்கும் அப்படியே வந்து அதனுடைய தப்பு செய்கிறோன்றது கூட தெரியாமல் அப்படி கொண்டு வரான். இப்படி முழுமையாக அடிமையாகிவிட்ட ஒரு சமயத்தில் அவன் கைகளில் ஏதுமே இல்லை. அந்த தாசியினுடைய இல்லத்தை நோக்கி நடக்கிறான், உள்ளே நுழைகிறான். வீட்டில் திண்ணையில் அந்த தாய்க்கிழவி என்ன பண்ணுதுன்னா, வாங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க? அத்தை இன்றைக்கி நான் கொண்டு வரதுக்கு எதுவுமே இல்லை, எனக்கு லட்சுமியை நான் பார்க்கணும். அதெல்லாம் பார்க்க முடியாது, எதுவும் கொண்டு வரலன்னா எனக்கு வந்து காண அனுமதிக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. லட்சுமி அப்படி சொல்லியிருக்க மாட்டாளே. இல்லை இல்லை எல்லாம் அவன் சொன்னாதான் அப்படி சொல்கிறாங்க. இதனை மனமுடிந்த வேலவன் வந்த பாதையை திரும்பி நடக்கிறான். என்னவெல்லாம் செய்தேன், தாசி குலத்தில் பிறந்தவள் தன் புத்தியை காட்டிட்டா இல்லை, இவளுக்காக நான் கோயிலில் இருக்கிற நகைகளை கூட நான் எடுத்துகிட்டு வந்தேனே, இது எவ்வளோ, இனி நான் அந்த கோயிலுக்கு எப்படி போவேன் அப்படி புலம்பிக் கொண்டே அவன் வந்து நடக்கிறான். அந்த சமயம் வந்து லட்சுமி வந்து வெளியே வரா. அம்மா அவர் எங்கே? எவர்? அவர் தான்மா நம்ம வேதியர். ஓ அவனா, அவன் போயிட்டான். போய்விட்டாரா? ஏன்? ஏனுன்னா என்ன கேட்டால் அவன் கொடுத்த நகைகள்லாம் திருப்பி கேட்டான், முடியாதுன்னு சொன்னேன், போயிட்டான். அடியே தாய்க்கிழவி, அவரை விட இந்த நகைகளா பெரிய விஷயம், அவர் இல்லாமல் இந்த நகைகள் எனக்கு என்னதுக்கு, இப்போதே நான் போய் கொடுத்து விட்டு வந்துடுறேன். லட்சுமி வீட்டில் எல்லா நகைகளையும் எடுத்து ஒரு துணி மூட்டையில் கட்டி கொண்டு வந்து வேலவனை பின்தொடர்றான். லட்சுமி பின்தொடர்வதை பார்த்த வேலவன் வந்து தன்னுடைய வேகத்தை வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக நடந்து நடந்து போகும்போது லட்சுமி அழைத்து அழைத்து பார்த்து சோர்ந்து போய்விடுகின்றாள். ஒரு கட்டத்தில் வேலவன் என்னதான் செய்கிறான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நினச்சி, என்னை விட்டு எங்கே போகிறீங்க அத்தான்? அத்தானா? யாரடி அத்தான்? தாசி குலத்தில் பிறந்த நீ உன் புத்தியை காமிச்சிட்டல்ல, உனக்காக ஆலயத்திலேருந்து கூட திருடினேன். அத்தான், இது நீங்கள் கொடுத்த நகைகள் எல்லாம் இதில் இருக்குது, நீங்களே வச்சுக்கோங்க, என்னை விட்டு மட்டும் போயிடாதீங்க. அத்தான், சரி அன்பு, சரி அன்பே, நான் மீண்டும் இந்த ஒரு ஊருக்கு வர வேணாம், வேறு எங்காவது நம்ம வேணால் போயிடலாம். இருவரும் முடிவு செய்து நகைகளுடன் மலையாள தேசம் போயிட்டு கேரளாவுக்கு போயிட்டு அங்கே இருக்கிறாங்க. கானகத்தில் சென்று கொண்டிருக்கின்ற சமயத்தில் பயங்கரமான வெயில். அத்தான் மிகவும் சோர்வாக இருக்கின்றது, உறங்க வேண்டும் போல இருக்குது. அன்பே, இந்த இடத்திலே நிழலே இல்லையே, என்ன செய்வது அப்படி சுற்றிலும் பார்த்த வேலவன் ஒரு கள்ளி செடியை பார்க்குறான். வா அன்பே, நம்ம அந்த கள்ளிச்செடியினுடைய நிழலில் இளைப்பாறலாம். லட்சுமியை அழைத்து சென்று தன் தொடை மீது படுக்க வைக்கின்றான். களைப்பில் தன்னை மறந்து உறங்கி போகின்றாள் அந்த லட்சுமி என்ற பெண். இந்த சமயத்தில் தான் வேலவனினுடைய மனம் பல்வேறு விஷயங்களை அசை போட தொடங்குது. இதனால் பாதகமாக ஒரு விஷயம் நடக்குது. தான் மடியில் களைப்போட தூங்கி கொண்டிருந்த அந்த லட்சுமியை பார்த்து வேலவன், அவன் மனதோ அந்த தாயினுடைய சொற்களிலேயே இருக்குது. இருந்தாலும் தாசி குல பெண் தானே, இவள் என்னை காதலிக்கின்றாள் என்று நான் எண்ணியது முட்டாள்தனம் தானே. தாசியின் அன்பு பணத்தின் மேலல்லவா இருந்து விட்டது. இன்று என்னிடம் பணமில்லை, இவள் இதை தாய் விரட்டி, இன்றைக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இவள் தாய் விரட்டி விட்டாள். இவளை வந்து என்னை தொடர்ந்து வரா, எதிர்காலத்தில் இவ கூட மாற மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது. வினோதமான விபரீதமான பல சிந்தனைகளோடு என்ன பண்ணுறான்னா, அந்த லட்சுமியை பார்த்து கொண்டிருந்த வேலவன் ஒரு முடிவு எடுக்கிறான். பக்கத்தில் இருந்த மணலை தன்னுடைய தொடை உயரத்துக்கு கூட்டி லட்சுமியினுடைய தலையை எடுத்து அதில் வச்சுட்டு சுற்றி பார்க்குறான். ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குது. அதை எடுத்து என்னை மயக்கி ஏமாற்றிய தாசியை இன்றோடு இறந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்து அவர் தலையில் போட்டுறான். துடி துடித்தாள் லட்சுமி. அடே வேதியா, உன்னை நம்பி என் தாயை விட்டு வந்தேனாடா, என்னை ஏமாற்றி கொலை செய்கிறாயே, நியாயமா? என்னை நீ கொன்றதுக்கு சாட்சி எதுவுமே இல்லைன்னு நினச்சிக்காத. நான் பத்தினி, நீ என்னை கொலை செய்து விட்டா இந்த கள்ளி மரமே சாட்சிடா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை நான் வாழவே விட மாட்டேன், உன்னை பழி தீர்த்தே ஆகுவேன் என்று சபதமிட்டு இறந்து போகின்றாள் லட்சுமி. இதெல்லாம் எல்லார் கதையுமே இப்போ நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நல்லா இல்லாத கதைங்களெல்லாம் கூட இந்த மாதிரி முன்னாடி ஒரு கதை இருக்கும். அந்த பீரியட்லலாம் இந்த மாதிரி ஐடியில் வேலைக்கு போகிறதெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி தான் கதைங்க தான் இருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி யுகம், அதுக்கு முன்னாடி யுகம்லாம். அப்போ வந்து அதனுடைய பழி தீர்க்கிற விஷயமா தான் இந்த ஜென்மத்தில் என்ன தான் நம்ம இது பண்ணால் கூட மாமியார் காரி வந்து நம்ம ஹஸ்பண்ட் கூட சேரவே விட மாட்டேங்கிறா, நாத்தனார் மாதிரி பண்ணுறா அப்படின்றதுக்கெல்லாம் காரணம் இதுதான் கர்மான்றது. இதுதான் வந்து முன்ஜென்மத்தில் பண்ணுற விஷயம் தான். இன்றைக்கி இது வந்து மாடர்ன் உலகில் நம்ம என்ன தான் இதுவாக இருந்தால் கூட அந்த ஹஸ்பண்ட் கூட சேர முடியாத போகிறது, இதுக்கெல்லாம் இந்த மாதிரி வகையில் தான் அது காரணமாக இருக்கலாம். இதை வந்து சட்டை செய்யாத வேலவன் அந்த நகை மூட்டையை எடுத்துக்கொண்டு நடக்க தொடங்கினான். அந்த நகைகளை விற்று புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவன் எண்ணம் இருக்குது. ஆனால் விதி, நடந்து கொண்டிருந்தவனுக்கு தாகம் எடுக்குது. பக்கத்தில் ஒரு கிணறை பார்க்குறான். கிணத்துல இறங்கி நீர் அருந்தலாம் எண்ணி இறங்கியவனை கண்டு விதி சிரிக்குது. கிணற்றுப்படிகளில் காத்திருந்த ஒரு நாகம் அவனை தீண்டுகின்றது. கிணற்றுக்குள் விழுந்து மடிந்து விடுகின்றான். அங்கே வீட்டிற்கு திரும்பிய திருகண்ட நட்டுவன் தன் தாய்கிட்ட தங்கையை பற்றி கேட்குறான். தன்னை மதிக்காமல் அவன் வேதியன் பின்னால் சென்று விட்டாள் என்று சொல்கின்றாள் அந்த தாய்க்கிழவி. அவளை திட்டிவிட்டு தங்கையை தேடி காட்டுக்கு ஓடுகின்றான் திருகண்ட நட்டுவன். அங்கே தன் தங்கை தலை சிதைக்கப்பட்டு இறந்திருந்த காட்சியை கண்டு பதைக்கிறான்.
அழுதான், துடிக்கிறான். என் அன்பு தங்கையே, உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார்? என்னிடம் சொல்லியிருந்தால் அந்த வேதியனோடு உன்னை சேர்த்து வைத்திருப்பேனே, என்ன ஆனதோ உனக்கு என்றெல்லாம் புலம்பினான். மனது வெதும்பி அழுது அவனுடைய ஆவி அப்படியே பிரிந்து விடுகின்றது. வேறு சிலர் பாடும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே தூக்கு போட்டு இருந்ததாக தான் அந்த பாட்டில் வந்து அந்த இசக்கியம்மா பாடல்களிலும் இருக்கின்றது. இருந்தும் மனம் தளராத அந்த லட்சுமியினுடைய ஆவி என்ன ஆகுதுன்னா, சிவன்கிட்ட போயிட்டு, ஐயனே, தாசி குலத்தில் பிறந்தும் பத்தினியாக வாழ நினைத்தது என் தவறா? எனக்கு ஏன் இந்த தண்டனை என்று ஈசன் கிட்ட முறையிடுகின்றாள் லட்சுமி. ஈசனும் புன்முறுவலோடு, விதியின் வழியை வெல்ல யாரால முடியும்? உனக்கு வேறு என்ன வரம் வேணும்னு கேளு அப்படின்னு கேட்க, என்னை கொன்ற அந்த வேதியவனை நான் பழி வாங்கணும், அதற்கேற்ற வரங்கள் எனக்கு தாருங்கள் மகளே, உன்னை கொன்ற பாவத்திற்கு அவனை உடனே தண்டிச்சிட்டுமே, அவனையும் சாவடிச்சிட்டோம் இல்லையா, பார் அவனும் பாம்பு தீண்டி உயிர் போயிட்டாங்களே அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இல்லை, என் கரங்களால் நான் அவனை கொல்லணும், அந்த வரத்தை வந்து எனக்கு தாருங்க அப்படின்னு கேட்க, சரி அப்படியே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்த பிறவியில் நீ யார் என்ற உண்மை உனக்கு தெரிந்திருக்கும், நீ அவனை பழி வாங்குவாய் என்று வரமளிக்கின்றார். அதுதான் நேற்று சொன்ன கதையில் அப்படியே வந்து அவனை பழி வாங்குறது. அந்த அரசன், சோழ அரசனுக்கு வந்து நீல நீலி இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி அப்போ இருக்குது. ஆனால் இரவு நேரத்தில் போயிட்டு அந்த பசுக்களையும் இவங்கள வந்து அவங்க சாப்பிட்றது, அவங்க பேயிங்கன்னு சொல்லிட்டு அவங்கள விரட்டிடுறது. அப்புறம் அவங்க போயிட்டு அந்த கிராமத்தில் போயிட்டு அந்த அண்ணனையும் அவங்க கொன்னுறது. ஆனால் அந்த வேதியன் வந்து அதே மாதிரி அவளை கொல்ற மாதிரி அந்த கிராமத்தில் போய் பண்ணுற மாதிரி தான் நேற்று நான் சொன்ன கதையில் வந்தது. இத்தனை விஷயங்கள் அந்த இசக்கி அம்மாவுக்கு இருக்குது. அவங்க தான் இசக்கி அம்மா. அந்த இப்படியெல்லாம் சில சரித்திரங்களை கொண்டிருக்கின்ற எத்தனையோ யுகங்களாக ஒரு ஆக்ரோஷமாகவும் கொடூரமாகவும் இப்படி வலிகளை அனுபவித்து அவமானங்களை அனுபவித்து இப்படி வர்றவங்கள தான் ஒரு வகையில் பசி பஞ்சம் காட்டுக்கு துரத்திடுவாங்க அவமானத்துக்காக. ஒரு வகையில் மனசுக்கு விரும்பிய வந்து அவனே வந்து தம்மை எதிர்க்கிறாங்கன்றது பயங்கரமான வலி. இதுங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு கொடூரங்களை அனுபவித்தவர்கள் தான் குலதெய்வங்களாக இருப்பது. நம்ம இந்த அம்மா மட்டுமே இல்லை, நம்மளுடைய குலதெய்வங்கள் எல்லாமே நம்ம குலதெய்வம்னு சொல்லிட்டு ஆணோ பெண்ணோ அதிகமாக பெண் தெய்வங்கள் தான் இருக்கும். சில சமயத்தில் இப்படி இருக்கும். சில சமயம் அந்த ஒரு ஊரையே வந்து ஒரு பகையில் வந்து யாராவது வந்து வருவாங்க. இந்த வேற்று மதத்தவர்களோ இல்லை வேற்று நாட்டவர்களோ வந்து ஒரு பெரிய ஒரு ஊரையே ஆக்கிரமிச்சுக்கிற மாதிரி வரும். அந்த சமயத்தில் வந்து இந்த பத்மாவதி பட்டிலலாம் வர மாதிரி அப்படி மொத்த பேருமே தீ குளிச்சிடலான்னு குளிச்சிறதுக்கு ஒரு அம்மா மட்டும் டெசிஷன் எடுத்து மற்றவங்களெல்லாம் அதில் அந்த அவமானத்துலேருந்து காப்பாற்றுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படியும் குலதெய்வமாக எல்லாரையும் காப்பாற்றுற மாதிரி இருந்து குலதெய்வமாக மாறுவாங்க சொல்லலாம். ஆனால் இது வந்து சாதாரணமாக நம்ம கும்பிட்ற ஒரு விஷயத்துலேருந்து நிறைய வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குது. சில பேருக்கு எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா அப்பா நல்லா இருப்பார், நல்லா படிக்க வைப்பார், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணோம், அவங்களுக்கெல்லாம் இது தேவைப்படாது. இது இப்படிப்பட்ட நிறைய கர்மாக்கள் வந்து இன்னா சாமி கும்பிட்டாலும் நடக்கலைன்னும் போது இந்த மாதிரி உக்கிர தெய்வங்களை நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே கூட காட்டி கொடுக்கும், உங்களுக்கே கூட ஒரு விதமாக புரிஞ்சிருக்கும், இப்படி நடந்திருக்கும் நமக்கு, இப்படி நடந்திருக்கும் நமக்கு, இந்த ஊரில் நடந்திருக்குன்னு கூட அந்த ஊருக்கு போனால் ஒரு உணர்வு வரும். அந்த ஊருக்கு கூட உங்களை கூட்டின்னு போவோம். நீங்கள் எப்பவுமே போவாத அந்த ஊருக்கு கூட உங்களை யாரோ கூட்டின்னு போகிற மாதிரி அமையும். அந்த இடத்துல போகும்போது ஏதோ ஒரு பழைய நினைவு வரும். இதுங்க எல்லாமே இந்த இப்படிப்பட்ட கடவுளை வணங்கும் போது தான் வரும். அதனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து எனக்கு நான் வீட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பழது சும்மா குங்குமத்தால் எழுதி கூட இசக்கி அம்மா நினச்சி பண்ணுறதோ, அந்த மாதிரி மனசுக்குள்ளேயே வாயில் இசக்கி அம்மா வந்து எனக்கு துணை பண்ணுங்கள், இவ்வளோ பிரச்சனை எனக்கு இருக்குது லைஃப்பில்னு சொல்லிட்டு எனக்கு நல்லது நடந்ததுன்னா, நான் கேட்டது நல்லது நடந்தால் ஒரு சிவப்பு ஆடையும் ஒரு புடவையும் ஒரு வளையலையும் நான் வாங்கி ஒரு ஏழை பெண்ணுக்கு நான் தரேன் அப்படின்னு இங்கே உட்கார்ந்துட்டு இருக்க இடத்துல வேண்டிக்கலாம். ஆனால் நீங்கள் அடிக்கடி இசக்கி அம்மா இசக்கி அம்மா உன் கதையை கேட்டம்மா, உன் கதையை கேட்டேன். எப்படி தெரியுமா, பாடல்கள் மூலமாக நீங்கள் நிறைய வந்து இது படித்தா இந்த பாடல் கந்த சஷ்டி படிச்சவனா இது நடக்கும், வேல்மாறல் படித்தா வேலை கிடைக்கும். அதுக்கு மீனிங் என்ன, அவங்களுடைய கதையோடு கூடி அந்த பாடல்கள் இருக்கும் உங்களுக்கு. அப்போ அவங்க வந்து வந்துடுவாங்க. எப்படி 108 முறை சொன்னால் அவங்க நம்மக்கிட்ட வருவாங்களோ அந்த மாதிரி அந்த கதையை சொல்லணும். உங்கள் கதையை கேட்டோமா, நீங்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டீங்களாமே அப்படின்லாம் சொல்லி சொல்லி ஒரு உண்மையாக யாரோ அக்காவோ தங்கச்சியோ சொந்தக்காரங்களோ சொல்கிற மாதிரி யாரும் இல்லாத பெருமை சொல்லும்போது அவர்கள் உங்ககிட்டயே வந்துடுவாங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு சிவப்பு நிற ஆடை அணிந்த யாரோ வயோதிகரோ அல்லது சிறிய பெண்ணோ அல்லது குட்டி பெண்ணோ ஏதோ ஒரு பெண் ரூபத்தில் வந்து உங்ககிட்ட வந்து ஏதாவது தண்ணி கேட்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒன்று கேட்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே புரிஞ்சிடும் இது அவங்க தான். அப்படி இந்த மரவெட்டு பூச்சியை ஞாபகம் வச்சுக்கோங்க. பறவைகள் ரூபத்தில் வேறு எந்த மாதிரி கூட வரலாம். நீங்கள் அப்போ நினச்சிட்டு இருக்கும்போது என்ன வருதுன்றதை பார்த்துக்குங்க. இன்றைக்கி நான் இவரை இப்போ கேளக்கீரை நினைக்கும் போது மரக்கொத்தி வந்தது. அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன். அது அப்புறமா அவரை பற்றி பேசும்போது அந்த வீடியோ நான் போடுறேன். கரெக்டாக நான் கேளக்கீரைன்னு சொல்லும்போது அது கத்து வேறு கத்துச்சு அந்த மரக்கொத்தி. பக்கத்தில் தான் நான் கேளக்கீரை சொல்லும்போது தான் அந்த மரக்கொத்தி வந்தது. மற்ற சித்தர்களை சொல்லும் போதெல்லாம் ஒவ்வொரு டெய்லியே கரெக்டாக இந்த சித்தருக்குன்னா இதான் வரும்னு வந்துடும். அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. அதனால் பிரபஞ்சம் நம்மளை கவனிச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கி நிச்சயமாக கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயாவை நீங்கள் வந்து 369 முறை எழுதுங்க. இந்தம்மா இசக்கி அம்மாவை வாயிலேயே கூட 369 முறை சன் பண்ணி சொல்லுங்க. இந்த சந்தன மேட்டர்னு சொல்லியிருக்கேன், அந்த 3 பேர் கொடுக்குற விஷயம். அது முடிஞ்சால் சாயந்தரத்துக்குள்ளே போயிட்டு நீங்கள் அதை பண்ணிவிட்டு நாளைக்கு ஒரு 3 பேருக்கு மஞ்சளையும் இதையும் கொடுத்துட்டு வெறும் மஞ்சள் தூளோ கிழங்கு மஞ்சள் அது கொடுத்தா போதும். கூட வந்து வெத்தலை பாக்கு பழம் அதெல்லாம் வச்சு கொடுக்கணும்லாம் இல்லை, அது வரைக்கும் கொடுத்தா போதும். எதுக்குன்னு கேட்டாங்கன்னா, இல்லைங்க அப்படி ஒரு இது சொன்னாங்க, எனக்கு அதை கொடுத்தா நல்லதுன்னு சொன்னாங்க, வாங்கிக்கிறவங்களுக்கும் நல்லது கொடுத்தவங்களுக்கும் நல்லதுன்னு சொன்னாங்க, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறட்டும் அப்படி சொல்லி கொடுத்துருங்க. அன்றைக்கும் 11 ரூபாவும் 11 பேருக்கு 11 ஏழைகளுக்கு விபூதி வச்சு கொடுக்குறது திங்கக்கிழமை வந்து. இது ரொம்ப உன்னதமான நிறைய விஷயங்கள் செட் செட்டாக நான் சொல்லியிருப்பேன். அது எல்லாமே சித்தர்களால் கடவுள்களால் சொல்லப்பட்டு செய்த விஷயம். அதையும் நான் இன்றைக்கி சொல்லிக்கிறேன். இப்போ இசக்கி அம்மாவை இப்படியே நம்ம டெய்லி தொடர்ந்து இப்படி கும்பிட்டுக்கிட்டே வருவோம். இப்போ அந்த அம்மா நேற்று இன்றைக்கி அந்த அம்மா கதையை சொல்லிட்டேன். எதனால் அந்த அம்மாவுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நிச்சயமாக இந்த அம்மா வணங்குறவங்களுக்கு 95% வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குதுன்றது ஒரு இருக்குது. அதையும் நீங்கள் மனசில் வச்சுங்க. ஏன்னா அந்த மாதிரி அந்த ஒரு பையனோடு தான் அந்த அம்மா வருவாங்க. கையில் வந்து ஒரு பையனோட ஒரு குழந்தைய பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது வந்து இந்த கதையிலேயே வந்து இன்னொரு பார்ட் இருக்குது. இந்த இசக்கி அம்மா கதையிலேயே ஒன்று இருக்குது. களி செடிக்குள்ளே உட்கார வச்சுருவாங்க, அதெல்லாம் இருக்கும் அதில். அது அந்த கதையும் நான் வந்து எடுத்து சொல்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் இதில் பண்ணது பார்த்தது, இதிலேயே இந்த இசக்கி அம்மா கதையிலேயே இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் டெப்த்து கதை ஏதோ ஒன்று இருக்குது. அதனால தான் அது குழந்தைக்கான முக்கியமான குழந்தை கையில் வச்சுங்கிற மாதிரி விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியுது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.